காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சியில் ரூபாய் 1,58,45,000 மதிப்பீட்டில் பட்டூர், வசந்தபுரம், சக்தி நகர் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலைக்கடைகள், நயினார்குளம் சீரமைப்பு, திறந்தவெளி விளையாட்டு அரங்கம் உள்ளிட்ட முடிவு பெற்ற பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை மக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நகரமன்ற தலைவர் சுமதி முருகன், நகரமன்ற துணைத் தலைவர் பட்டூர் எஸ் ஜபருல்லா தலைமையில் நடைபெற்றது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, நகரமன்ற தலைவர் சுமதி முருகன், நகரமன்ற துணைத் தலைவர் பட்டூர் எஸ் ஜபருல்லா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய கட்டிடங்கள் மற்றும் திறந்தவெளி விளையாட்டு அரங்கம் மற்றும் சீரமைக்கப்பட்ட பூங்காவுடன் கூடிய குளத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் நகரமன்ற ஆணையர் ராணி, கட்சி பொறியாளர் குமார், நகரமன்ற இளைஞரணி அமைப்பாளர், நகரமன்ற உறுப்பினர் சாரதி, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் பெருமாள்ராஜ் உள்ளிட்ட நகரமன்ற உறுப்பினர்கள், மாங்காடு நகர திமுக நிர்வாகிகள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.